வணக்கம். தும்பை செடியில் உள்ள மருத்துவ குணங்கள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தும்பைச்சாறை ஒரு கரண்டி எடுத்து சிறிதளவு மிளகுத்தூள், தேன் சேர்த்து கொடுத்துட்டே வந்தால் குழந்தைகளுக்கு வயிற்றில் உள்ள பூச்சிகள் வந்து வெளியேறிடுங்க. தலை பாரத்துக்கு வந்து இந்த தும்பைப்பூ சாறை பிழிஞ்சு ஒரு மெல்லிய துணியில் நனைந்து நம்ம நெற்றியில் வந்து பற்று போட்டால் அந்த தலை பாரமே இல்லாமல் இருக்கும். இந்த மலரை வந்து மென்று சாப்பிட்டால் தொண்டை புண் வந்து குணமாகும். சிலருக்கு வந்து சருமத்தில் தோன்றுகின்ற எரிச்சல், சொறி, சிரங்கு போன்ற அறிகுறிகளுக்கு இந்த தும்பை இலையை அரைச்சி உடல் முழுவதும் பூசி குளிக்கலாம். தலைவலி, சளி அதிகமாக இருக்கும்போது இதனுடைய இலைகள் மற்றும் மலர்களை கசக்கி வெந்நீரில் இட்டு ஆவி பிடிக்கலாங்க. இந்த தும்பை செடியிலிருந்து கண்மை, கண் நோய்களுக்கான மருந்தாகவும் பயன்படுகிறது. குறிப்பாக ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தினால் ஒற்றை தலைவலியே இல்லாமல் நீங்கிடும். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.